வணக்கம் நண்பர்களே, Kala Tailoringலேருந்து அளவு ப்ளவுஸில் வச்சு எப்படி மார்க் பண்ணுறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து நேர் கட்டிங்க அளவு ப்ளவுஸு. நம்ம பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே மாதிரி வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸ் பிட்டில் உள்ள கார்னரை வந்து மடித்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் ப்ளவுஸில் வந்து கொக்கி வச்சுருக்க சைட்லேருந்து அதுக்கப்புறம் வந்து சைடு அட்டாச் வரைக்கும் நம்ம அளந்துக்கிட்டு, அந்த கொக்கி சைடில் வந்து கால் இன்ச்சு தையலுக்கும் சைடில் உள்ள அளவு கரெக்டாக வச்சு அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு தையலுக்கும் விட்டு நம்ம மார்க் பண்ணி மடித்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து ஷோல்டர்லேருந்து அந்த டாட் வரைக்கும் நம்ம அளந்து மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சையும் கீழே டாட்டுக்கு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு நம்ம மார்க் பண்ணி அதை அப்படியே வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி மடித்து போட்டுட்டு, அப்புறம் பேக் பீஸை வந்து ஷோல்டர்லேருந்து கீழே பேக் சைடு வந்து கீழே லென்த்து எவ்வளோ இருக்கிறது வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ அடுத்த வீடியோவை நான் அடுத்த இதில் போடுறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, Kala Tailoringலேருந்து போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. பேக்கு அளவு எடுக்கிறதோடு நிப்பாட்டியிருந்தோம். அதே அளவை வந்து சைடில் வந்து நம்ம அளந்துட்டு அது கீழே ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து மேலே வந்து ரெண்டு இன்ச்சு வந்து எல்லாருக்கும் போதுமானது. கழுத்து விரிவாக கேட்குறவங்களுக்கு மட்டும் கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட குறையும் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணதுலேருந்து கைடு அளவு விட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வரைக்கும் நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் வரைக்கும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்காக விடணும். அதே மாதிரி சைடில் வந்து அந்த லென்த் எவ்வளோன்னு பார்த்துட்டு அந்த லெ சைடோட அளவு ப்ளவுஸ்லேயும் அந்த லென்த்து வச்சுட்டு சைடு சைடு அது வந்து பட்டி வரைக்கும் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து கீழே அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆம்கோல் சைடு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதை சுற்றி பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அந்த கார்னரில் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதை சுற்றி ரவுண்ட் பண்ணிக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, Kala Tailoringலேருந்து போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இதுவும். பாகம் மூணு. போன வீடியோவில் வந்து அந்த ஹாம்கோல் சைடு வந்து மார்க் பண்ணதோடு நிப்பாட்டியிருந்தோம். அளவு ப்ளவுஸில் வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வரைக்கும் அளந்து அதே அளவை இங்கே குறித்து மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் ஃப்ரண்ட் பீஸில் வந்து கழுத்துக்கு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு கால் இன்ச் தள்ளியும் கீழே இறக்கி ஒரு அரை இன்ச்சையும் வச்சு நம்ம மார்க் பண்ணணும் கழுத்து. அதுக்கப்புறம் பேக் பீஸில் வந்து பே அளவு ப்ளவுஸில் ரெண்டு பேக் சைடும் வந்து ரெண்டு மடிப்பாக மடித்து அப்புறம் கீழே உள்ள லென்த்தில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து மேலே வந்து நம்ம அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இன்ச் வச்சு நம்ம அதில் வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்து வெட்டிக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸில் நம்ம கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து அந்த கழுத்துக்கு கீழே ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சு அந்த பட்டி அட்டாச் பண்ணியிருப்போம் இல்லையா, அது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் டாட் பிடிக்கிறக்காக ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு எடுத்துக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, Kala Tailoringலேருந்து போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இதுவும். நம்ம வந்து சைடு அந்த பட்டி சைடில் உள்ள டாட்டு எப்படி மார்க் பண்ணுறதுங்கிற வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருந்தோம். அதை அதுலேருந்து நம்ம வந்து சென்ட்ரு டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, இப்போ பட்டி சைடு அந்த ஜாயிண்ட்டும் அந்த டாட்டோட அளவும் வச்சு நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் உள் சைடாக திருப்பி அந்த உள்ளே வந்து ஒரு இன்ச்சு பிடிச்சிருக்காங்களா ஒன்று ஒன்றேகால் இன்ச்சு பிடிச்சிருக்காங்களா நம்ம அளந்துக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு பாடிக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிருப்பாங்க. அதை அளந்து அதுக்கப்புறம் அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து நம்ம அது ஒன்றேகால் இன்ச்சோ ஒரு இன்ச்சோ நம்ம மார்க் பண்ணோம். அந்த மார்க் பண்ண அதுக்கப்புறம் மார்க் பண்ணுறது தான் சென்டர் பாயிண்ட்டு. அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சைடில் நம்ம ஏற்கனவே நம்ம ப பட்டி சைடு மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுலேருந்து அப்படி வ கர்வாக வரைஞ்சி நம்ம மார்க் பண்ணணும். மற்ற எல்லா சைடுமே வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு தான் பிடிக்கணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு மறக்காமல் சப் நண்பர்களே, கலா டெய்லரிங்லேருந்து நம்ம எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத வீடியோலெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து மார்க் பண்ணது எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கீழ் பாட்ட லென்த்து சைடு வந்து நம்ம ஏற்கனவே ஒன்றரை இன்ச்சு விட்டு கீழே மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கில் கட் பண்ணிவிட்டு அந்த ஒன்றரை இன்ச் மார்க்கில் கரெக்டான லென்த்துக்கு வந்து நம்ம ஒரு நாச் போட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி அப்புறம் ஆம்கோல் சைடு நம்ம அதை வரைஞ்சி வச்சுருக்கோம் ரவுண்ட் ஷேப்பை, அதை ஃபுல்லாக அப்படியே அந்த ரவுண்ட் மார்க்லேயே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடு எவ்வளோ அட்டாச் பண்ணுங்கிற மார்க் பண்ணியிருக்கோம்ல அதில் ஒரு நாச் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாச்சிலேருந்து ஃப்ரண்ட் பீஸை மட்டும் எடுத்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து அந்த நம்ம குடச்சி வெட்டணும். வெட்டிட்டு அப்புறம் ஷோல்டர் சைடு வந்து இது வந்து நெ சாதா ப்ளவுஸுங்கிறதுனால மேலே வந்து நம்ம அப்படியே அந்த ஷோல்டர் கட் பண்ணாமல் அதில் ஒரு நாச் போட்டு அடிக்கும்போது அந்த நாச்சை கரெக்டாக வச்சு நம்ம தைக்க போகிறோம். அதுக்காக தான் ஃப்ரண்ட்டில் கழுத்து பேக் கழுத்தும் கட் பண்ணிவிட்டு இந்த சைடையும் ஒரு நாச் போட்டு முடிச்சிடணும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.